வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா பாம்பன் வலை. பாம்பன் வலையில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து நமக்கு ஒரு மூணே முக்கால் சென்டில் இன்றைக்கி ஒரு வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு ஹாலு அட்டாச்சு பாத்ரூமோடி கொடுத்துருக்குறாங்க. போர் வாட்டர் இருக்குது. Dtcb approved தான். இருபது அடி பாதை இருக்குது, இருபத்தி ரெண்டு அடி பாதை இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க நமக்கு வீடை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடு சுற்றி முழுவதிலும் அழகான வீடுகள் தான் இருக்குது. விசாலமான கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த பார்க்கிறதான அந்த வீடு தான் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் போட்டுருக்குறாங்க. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். அருமையான கார் பார்க்கிங் வசதி வீடு தான் இந்த வீடை ஸ்பெஷலாக போட்டிருக்கிறாரு. வீடை முழுவதும் சுற்றிலும் நமக்கு காம்பவுண்ட் சுவர் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு யாருக்க தேவைப்பட்டுன்னா நமது Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் பார்க்குறதானா இது நம்ம பாம்பன் மலை. பாம்பன் மலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரி பள்ளத்துக்கு அடுத்தாமல் தான் நமக்கு இந்த இடம் இருக்குது. வீடை சுற்றிலுமான இதுதான் பார்க்குறோம். செப்டிக் டேங்கு சம்பு ரெண்டுமே இருக்குது. நல்ல காற்றோட்டமான இதுதான். வீடை சுற்றிலும் ஜன்னல் வசதி கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாடல் எலிவேஷன் ஓடி தான் போட்டிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். நல்ல மாடல் டிசைனிங் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரியில் அவ்வை சண்முகன் சாலை பக்கத்தில் உள்ள தீயணைப்பு நிலையம், அதில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நமது ஆஃபீஸில் வந்து நேர விவரங்கள் நேரடியாக பேசிடலாம். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மாடல் கபோர்டு சிஸ்டம்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம், நல்ல விசாலமான பாத்ரூம் தான்.
நல்ல விசாலமான open dining hall, dining kitchen, நல்ல கபோர்ட் சிஸ்டம்லாம் இருக்குது. வீடு சுற்றிலும் வாசல், ஜன்னல் கதவுங்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க, மாடல் குறைஞ்ச வீடு, நமக்கு மிகவும் விலையும் குறைவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் அந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. நல்ல மாடலில் kitchen cupboard work, bathroom cupboard work எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்ல டிவி ஸ்டாண்டு மாடலிங்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது ரெண்டாவது பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லைடு பீரோவும் போட்டுருக்குறாங்க. ரெண்டுலேயுமே யூரோப்பியன் பாத்ரூம் தான், ஷவர் டைப் தான் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு எண்ணெய் நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி நண்பர்களே.